Netflix, Prime, Sun T V, Moon T V இதெல்லாம் வருவதற்கு முன்பு நான் இளைஞனாக இருந்த காலத்தில் ஃப்ரெண்ட்ஸ் என்று சொல்லிட்டு ஒரு சிட்காம் இருந்தது. ஒவ்வொரு நாளும் ஒரு அரை மணி நேரம் அந்த நிகழ்ச்சி காமெடி நடைபெறும். அதில் ஆறு அல்லது ஐந்து நண்பர்கள், ஆறு நண்பர்கள், ஒரு கேரக்டர் மட்டும் கொஞ்சம் பிக்யூலியராக இருக்கும். நம்ம எதிர்பார்க்காத கோணத்தில் அவர் வாழ்வை பார்ப்பார். அந்த பேர் கூட பிக்யூலியராக இருக்கும். ஃபீபி என்று சொல்லிட்டு ஒரு கேரக்டர், அந்த ஸ்பெல்லிங் கூட பிஹெச்ஓஇ அப்படி தான் தொடங்கும், ஃபீபி. ஒரு நாள் அவர் சாண்ட்லர் என்று சொல்லிட்டு இன்னொரு நண்பரோடு ஒரு மோதிரம் வாங்க போகின்றார்கள். மோதிரம் வாங்க போகும் பொழுது ஃபீபி சொல்றாங்க, உனக்கெல்லாம் பார்கெயின் பண்ண தெரியாது, நான் பார்கெயின் பண்றேன், உனக்கு எது தேவையோ அதை மட்டும் பார்த்தா போதும். ஸோ அங்கே போயிட்டு ஒரு மோதிரத்தை பார்த்தார்கள். விற்பவர் சொன்னார், அதன் விலை பத்தாயிரம் வெள்ளிகள். இந்த ஃபீபி சன்லெட்டர் சொல்றாங்க, you just keep quiet, I will bargain. பத்தாயிரம் வெள்ளி சொன்ன மோதிரத்திற்கு இந்த பெண்மணி பத்து வெள்ளியை மேசையில் வச்சுட்டு சொல்றாங்க, I give you ten dollars. பத்து வெள்ளி தான். அந்த ஆள் இவங்களோட முகத்தை பார்த்து சொல்றாங்க, அம்மா பத்தாயிரம் வெள்ளி சொல்லியிருக்கிறேன், அது உங்களுக்கு கேட்கல போல இருக்கு. அவங்க திருப்பி அந்த பையனை பார்த்து சொல்றாங்க, உங்களுக்கும் கேட்கல போல இருக்கு, நான் பத்து வெள்ளி தான். கொஞ்ச நேரம் இது போயிட்டு இருக்கு. அப்ப அந்த அந்த சேல்ஸ்மேனால ஒன்றும் செய்ய முடியாது. கடைசியில் என்ன செய்யறாங்க, நம்மள சிலர் அந்த இமிட்டேஷன் நகை போடுறோம் என்ன, மினுக்கள் அப்படியே தான் இருக்கும், ஆனா அதுல பெருமதி கொஞ்சம் குறைவு. அவங்க ஒரு இமிட்டேஷன் மோதிரத்தை எடுத்து வச்சு, அம்மா இது கூட இருபது வெள்ளி தான். அந்த ஃபீபி அவரை பார்த்து, நான் ஒரு வெள்ளி தான். இப்ப நம்ம பார்க்கும் பொழுது இது வந்து அன்யூஷுவல் பார்கெனா இருக்கும். ஐம்பது வெள்ளி கேட்டு சொன்னா நம்ம ஒரு நாற்பது வெள்ளிக்கு கேட்கறது சாதாரணம். ஐம்பது வெள்ளி சொன்னதுக்கு நான் ஒரு வெள்ளி தாரேன்னு சொன்னா என்ன செய்வாங்க கடைக்காரங்க? அடிச்சு விரட்டுவாங்க. இன்றைய முதல் வாசகம் We are talking about village. ஒரு சின்ன ஒரு வீட்டை பற்றியோ அல்லது வீட்டை சுற்றி இருக்கும் நாலைந்து பேரை பற்றியோ பேசப்படும் விடயம் அல்ல. ஒரு நகரத்தை பற்றி பேசுகின்றார் ஆபிரகாம். சொதோம் கொமோரா. இன்றைய வாசகத்தில் சொதோம் மட்டும் சொல்லி இருக்கின்றார்கள். சொதோம் கொமோரா ரெண்டுமே இருக்கு. இந்த சொதோம் கொமோரா நகரம் என்று சொல்லும் பொழுது இருநூறு ஃபேமிலி முந்நூறு ஃபேமிலி இருப்பாங்களா இல்லையா? ஒரு நகரத்துல இருநூறு வச்சுக்கொண்டா கூட ஒரு நானூறு ஃபேமிலி இருப்பாங்க. நம்ம குத்து மதிப்பா ஐநூறு சொல்லுவோமே. ஐநூறு ஃபேமிலிஸ் எத்தனை பேர் இருப்பாங்க? ஒரு ஃபேமிலிஸ்ல நாலு பேர் இருந்தா கூட ஐநாலு இருபது இல்லையா? ரெண்டாயிரம் பேர் இருக்கலாம். அந்த ரெண்டாயிரம் பேர் இருக்கும் கிராமத்துல இறைவன் சொல்கின்றார், இந்த கிராமம் ரொம்ப கெட்ட கிராமமாக இருக்கின்றது, பாவம் செய்த கிராமமாக இருக்கின்றது. அதனால நான் இந்த கிராமத்தை, இரண்டு கிராமங்களையும் அழிக்கப் போகின்றேன். இரண்டாயிரம் மக்கள் இருக்கிற கிராமத்துக்கு ஆபிரகாம் இறைவனை பார்த்து சொல்கின்றார், ஆண்டவரே, இரண்டாயிரம் பேர்ல ஒரு ஐம்பது, பத்தாயிரம் வெள்ளிக்கு I give you ten dollars சொன்னது போல இவ்வளவு மக்கள் இருக்கும் இடத்தில் ஆபிரகாம் சொல்கின்றார், ஐம்பது பேர் நல்லவர்கள் இருந்தால் நீர் இந்த கிராமத்தை அழிப்பீரா? கடவுள் என்ன சொல்லியிருக்கணும்? இமிட்டேஷன் மோதிரத்தை எடுத்து கொடுத்துருக்கணும். ஆனா அப்படி செய்யல. கடவுள் சொல்கின்றார், சரி ஐம்பது பேர் இருந்தாலும் அழிக்க மாட்டேன். நீங்க இதை சரியா வாசிச்சா, ஆபிரகாம் அங்கிருந்து புறப்பட்டு சென்று ஐம்பது பேரை தேடினார் சொல்லியிருக்கான் இல்ல? அப்புறம் போகதான் இல்லை. போகும் முதலே அவருக்கு மென்டல் கால்குலேஷன்ல தெரியுது, ஐம்பது பேரெல்லாம் இருக்க மாட்டானுங்க. அதனால சரி ஆண்டவரே நாற்பத்தி ஐந்து பேர், சரி நாற்பத்தஞ்சு பேர். அப்புறம் போகல. ஒரு நாற்பது பேர் இருந்தால் சரி நாற்பது பேரை வச்சுக்கொள்ளலாம். ஒரு முப்பது பேர், ஒரு இருபது பேர். கடைசியில நீங்க தானே வாசிங்க, எத்தனையில முடியுது? பத்துல முடியுது. பத்து பேரோட அந்த வாசகம் முடிஞ்சிச்சு. நான் கொஞ்சம் ஃபீபி போல நான் யோசிச்சேன், இல்ல ரெண்டாயிரத்துல ஐம்பது எதிர்பார்த்த ஆபிரகாம் ஏன் அந்த பத்தோட நிப்பாட்டிட்டார்? இன்னும் கொஞ்சம் குறைஞ்சு வந்திருக்கலாம்ல, ஐந்து கேட்டிருக்கலாம். அதுவும் இல்லாத பட்சத்துல நான்கு கேட்டிருக்கலாம், அதுவும் இல்லாத பட்சத்தில் மூன்று கேட்டிருக்கலாம், ரெண்டு கேட்டிருக்கலாம், ஏன் ஒன்று கூட கேட்டிருக்கலாம். ஏன் ஆபிரகாம் பத்தோட நிப்பாட்டிட்டார்? வாசகத்தின் ஆரம்பத்தை ஒருக்கா பார்க்கலாம். ஆபிரகாம் இறைவனை அணுகி கூறியதாவது, தீயவரோடு நீதிமான்களையும் சேர்த்து அழித்து விடுவீரோ? இந்த வசனத்தை நீங்க ஆங்கிலத்துல போய் வாசி வாசிச்சீங்கன்னு சொன்னா, இதுக்கு முதல்ல நான் ரெண்டு ஆங்கில திருப்பலிகள் ஒப்பு கொடுத்தேன், அதனால இங்க பதிஞ்சிட்டேன். நீங்க ஆங்கிலத்தில் இதை வாசித்தால், if there is one righteous man, will you destroy with the other bad person? சிங்குலர்ல போட்டிருக்கோம். அதாவது ஒரு நீதிமான் இருந்தால் நீர் அந்த நீதிமானை இன்னொரு தீயோனுக்காக, அதுவும் சிங்குலர்ல தான் போட்டிருக்கு. ஒரிஜினல் எதென்று எனக்கு தெரியாது, நான் ஒரிஜினல் ஹீப்ரூக்கு போயிட்டு வாசிச்சு பார்க்கல. நம்ம ஆங்கிலத்தை எடுத்தால் ஒன்றை பற்றி சொல்கின்றார்கள். அதாவது அந்த கிராமத்துல ஒரு நீதிமான் கூட இல்லை. நம்ம மைண்ட் வாய்ஸ் எப்படி போவோம்னு சொன்னா, இப்படியான ஒரு கேடுகட்ட கிராமம் இருக்குமா, அங்க நம்ம இருந்திருந்தா நம்ம நீதிமானா இருந்திருப்போமே அப்படி நம்ம நினைக்கலாம். நான் கூட நினைக்கிறேன், அப்படி நான் அங்க இருந்திருந்தா நிச்சயமாக என்னை வைத்து அந்த கிராமத்தை காப்பாற்றி இருக்கலாம். ரைச்சியஸ். அத கடவுள் கொஞ்சம் வித்தியா இயேசு கொஞ்சம் வித்தியாசமா சொல்றார், செல்ஃப் ரைச்சியஸ். நாம் ஒவ்வொருவரும் அதை நினைப்போம், நான் நீதிமானாக இருக்கின்றேன், நான் நல்லவனாக இருக்கின்றேன், என்னை சுற்றி இருப்பவர்கள் கொஞ்சம் தீயவர்களாக இருக்கின்றார்கள். ஆனா அதுக்கு போக முதல்ல ஏன் ஆபிரகாம் பத்தோட நிப்பாட்டி இருப்பார் என்று சொன்னால், பார்கெயின் பண்ணிட்டு போகும் பொழுது ஆபிரகாமுக்கு தெரிந்திருக்கும், this is not about the quantity, இது எண்ணிக்கை சம்பந்தப்பட்ட விடயம் அல்ல, மாறாக குவாலிட்டி சம்பந்தப்பட்ட விடயம், இது நல்லொழுக்கம் சம்பந்தப்பட்ட விடயம். எத்தனை பேர் என்பதை விட நாம் ஒழுக்கமாக இருக்கின்றோமா என்பதுதான். இந்த ஒழுக்கத்தை பற்றி பார்க்கும் பொழுது அது கொஞ்சம் சங்கடமான ஒரு விஷயம். நான் வந்து சிங்கப்பூர்ல பத்தொன்பது வருடங்களாக வாகனம் ஓட்டிக்கொண்டு இருக்கின்றேன். ஒரு நாள் கூட ஒரு சமனும் வந்ததில்லை, ஒரு ஆக்சிடென்ட்டும் நடந்ததில்லை. பத்தொன்பது வருடங்களாக ஓட்டுகின்றேன். ஆனா நமக்கு இருக்கிற லைசன்ஸ் வந்து கார் மட்டும்தான் ஓட்டலாம், வேன் ஓட்ட முடியாது. வேன் ஓட்டுவதாக இருந்தால் நம்ம த்ரீ சிலேருந்து த்ரீ ஏ த்ரீ என்று சொல்லிட்டு இன்னொரு கேட்டகரி இருக்குது, அதுக்கு போகணும். ஸோ டிரைவிங் சென்டருக்கு போய் கேட்டால் அவங்க சொன்னாங்க, நீங்கள் லெசன்ஸ் எல்லாம் எடுக்கணும். நான் அவனை ஒரு மாதிரி பார்த்தேன், ஆப்ரஹாம் போல, அந்த ஃபீபியை போல அவனை ஒரு மாதிரி பார்த்து நான் சொன்னேன், ஐயா பத்தொன்பது வருடங்களாக சிங்கப்பூரில் ஓட்டிட்டு இருக்கிறேன், ஸ்ரீலங்காவின் கணக்கு போட்டால் இருபத்தி ஐந்து வருடங்களாக நான் வாகனம் ஓட்டி கொண்டிருக்கின்றேன், எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அவன் என்னைய பார்த்து சொன்னான், நீங்கள் செஞ்சாகணும், லெசன்ஸ் போய் ஆகணும். இவ்வளவு எல்லாம் இருந்துமா? அவன் சொன்னா போய் ஆகணும். ஸோ நம்ம இதயத்தில் என்ன இருக்கு? இது என்ன ஜுஜுபி, போயிட்டு ஒட்டி காட்டிட்டு வர வேண்டியதானே. சரின்னு சொல்லிட்டு நேற்று மதியம் முதல் முறையாக ரிஃப்ரெஷர் கோர்ஸ் என்று சொல்லிட்டு ஒரு ஆள்கிட்ட போயிட்டு வாகனம் ஓட்டுறதுக்கு உட்காந்தா அவர் சொன்னார், சரி டிரைவர் சீட்டில் உட்காந்து வாகனத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. உட்காந்த சாவியை போட்டால் வாகனம் ஸ்டார்ட் பண்ணதில்லை. என்னடா பத்தொன்பது வருஷம்லாம் பில்டப் கொடுத்துருக்குறோமே, திருப்பி ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் பண்ணதில்லை. அப்புறம் அந்த ஆள் என்னைய பார்த்து ஆட்டோமேட்டிக் கியர். நானும் சிரிச்சாமா, ஆட்டோமேட்டிக் கியர் தான் இது, மேனுவல். மேனுவல் எல்லாம் கிளட்ச் அமர்த்தினா தான் வாகனத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். பத்தொன்பது வருடங்களுக்கு முன்னுக்கு கிளட்ச் எல்லாம் அமர்த்தி வாகனம் ஓட்டினவன் அது ஃப்ளோவில் வந்துட்டு கிளட்சா அது என்னது மறந்துட்டு. ரைச்சியஸ் பத்தொன்பது வருடங்களாக எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் என்னால் ஓட்ட முடிந்தது. இப்போ திடீரென்று பார்த்தா பேசிக்கே நமக்கு தெரியுதில்லை. அடுத்த இரண்டு மணி நேரங்கள் நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, நரக வேதனை நான் அனுபவித்தேன். ரைட் சைட் திரும்ப சொன்னா பிளைண்ட் ஸ்பாட் பார்க்கல, ஃபெயில் பண்ணிடுவான். ஸ்டாப் போர்டு வந்தா you didn't stop it properly, fail பண்ணிடுவான். சிக்னல் ஆன் பண்ணல, ஃபெயில் பண்ணிடுவான். சிக்னல் ஆஃப் பண்ணல, ஃபெயில் பண்ணிடுவான். எல்லாம் முடிஞ்சு போயோ எனக்கு லைசன்ஸே வேணாம் என்றது போல இருந்தது. அவர் ஒரு வார்த்தை சொன்னார், ஒரு வார்த்தை சொன்னார், we pick up bad habits along the way.
We don't realize it. அது அந்த வார்த்தை இன்றைய வாசகத்திற்கு மிகவும் பொருத்தமானதாக எனக்கு தோன்றியது. We pick up bad habits along the way without realizing. எமது வாழ்வில் சில கெட்ட பழக்கங்களை நாங்கள் செய்து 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 அது ஒரு கெட்ட பழக்கமாக நமக்கு தெரிவதே இல்லை. It becomes part and parcel of our life. அது நமது வாழ்வில் ஒன்றித்து போய்விட்டதால் இது தவறு என்பது நமக்கு புரிவதில்லை, தெரிவதில்லை. ஆகவே நாம் என்ன நினைக்கின்றோம்? மற்றவர்கள் ஒன்றும் சொல்லாத பட்சத்தில் நான் ஒரு நீதிமான், நான் ஒரு நல்லவன். ஆபிரகாம் இறைவனோடு இந்த பார்கெயின் செய்யும் பொழுது அவருக்கு தெரிந்த விடயம் என்னென்று சொன்னால், அவர் புரிந்தது என்னவென்று சொன்னால், இறைவன் இந்த நகரத்தை அழிப்பது அல்ல இறைவனது நோக்கம், மாறாக மனிதத்தை புதுப்பிப்பது. Renewal of humankind. மனிதர்களை புதுப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டாக வேண்டும். நாங்கள் புதுப்பிக்கும் பொழுது சில பழைய ஆனால் நம்மோடு ஊறிப்போன விடயங்களை நாம் களையும் பொழுது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நாம் என்ன தவறு செய்கின்றோம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டால் அதை களைவது மிகவும் முக்கியம். முதலாவதாக நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. அவங்க இப்படி செய்யறதால நம்ம இப்படி செய்யலாம், அதுவல்ல புதுப்பித்தல். நாம் செய்யும் நன்மைகளை நாம் தெரிந்து புரிந்து செய்ய வேண்டும். ஒரு விஷயம், செபம். செபத்தை பத்தி நம்ம யோசிக்கலாம். செபம் என்று சொன்னா நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? இன்றைய வாசகம் கூட அப்படித்தான் இருக்கு. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள். இது நல்லா யோசிக்கணும். இயேசுநாதர் சொல்லல, தேடி பாருங்க சில நேரம் கிடைக்கும், தட்டி பாருங்கள் சில வேளை திறக்கப்படும் அப்படி கேட்டு சொல்றாரா? டெஃபினட்டா சொல்றார். கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் திறக்கப்படும். அது மட்டுமல்ல, அதுக்கு பிறகு சொல்றாரு, தேடுபவர்கள் அனைவரும் கண்டடைவார்கள், தட்டுபவர்கள் அனைவருக்கும் திறக்கப்படும், கேட்பவர்கள் அனைவருக்கும் அது கொடுக்கப்படும். அப்பே நம்ம கேட்கிறதெல்லாம் கிடைப்பதில்லை. அங்குதான் இயேசு சொல்லும் ஒரு விடயத்தை நாம் சரியாக கவனிப்பதில்லை. இது எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசி வசனத்துல இயேசு என்ன சொல்கின்றார்? கடைசி வசனம், விண்ணக தந்தை தம்மிடம் கேட்போர் அனைவருக்கும் தூய ஆவியை கொடுப்பது எத்துணை உறுதி. புரிஞ்சவங்க புரிஞ்சு கொள்வாங்க, புரியாதவர்கள் கொஞ்சம் நான் திருப்பி சொல்ல போறதை கேட்கலாம். இயேசு சொல்கின்றார், நீங்கள் செபிக்கும் பொழுது, நீங்கள் கேட்கும் பொழுது விண்ணக தந்தை தம்மிடம் கேட்போருக்கு தூய ஆவியாரை கொடுப்பார். நம்ம அப்பத்தை கேட்டால் இறைவன் எதை கொடுப்பார்? எதை கொடுப்பார்? கேட்கல சிலபஸ்க்கும் தூய ஆவியை கொடுப்பார். நாம் தங்கத்தை கேட்டால் இறைவன் எதை கொடுப்பார்? தூய ஆவியை கொடுப்பார். நாம் வீட்டில் சமாதானத்தை கேட்டால் இறைவன் எதை கொடுப்பார்? இவரே குண்டமக்க குண்டக்கமண்டக்க கொடுக்கிறாரு, கேட்கறத கொடுக்கணும் இல்ல, அப்படி நம்ம கேட்கலாம், அப்படித்தானே? ஆ? இந்த தூய ஆவி என்பதை நாங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இறை வல்லுநர்கள் சொல்வார்கள், தந்தை இருக்கின்றார், அந்த தந்தைக்கு இயேசு மகனாக இருக்கின்றார். இந்த தந்தை மகனை எவ்வளவு தூரம் அன்பு செய்கின்றாரோ, எவ்வளவு ஆழமாக அன்பு செய்கின்றாரோ, அவர்களது அன்பின் பிரதிபலிப்பு தூய ஆவி. மகன் தந்தையை அன்பு செய்கின்றார். எவ்வளவு ஆழமாக மகன் தந்தையை அன்பு செய்கின்றாரோ, எவ்வளவு ஆழமாக மேன்மையாக மகன் தந்தையை அன்பு செய்கின்றாரோ, மதிக்கின்றாரோ, அதன் பிரதிபலிப்பு, அதன் வெளிப்பாடு தூய ஆவி. ஆகவே தூய ஆவி என்பது தந்தை மகன் மேலும் மகன் தந்தை மேலும் கொண்டிரு கொண்டிருக்கும் அன்பின் பிரதிபலிப்பு. இப்ப திருப்பி நம்ம இந்த வாசகத்தை வாசித்து பார்த்தால், விண்ணக தந்தை தம்மிடம் கேட்போருக்கு தனது அன்பை, தனது பிரசன்னத்தை, தனது உடன் இருப்பை கொடுப்பது நிச்சயம். நாம் செபிக்கும் பொழுது இறைவன் தன்னையே நமக்கு கொடுக்கின்றார். நாம் கேட்கும் பொழுது இறைவன் தன்னையே நமக்கு கொடுக்கின்றார். நாம் தட்டும் பொழுது இறைவன் தனது வாழ்வின் கதவை நமக்கு திறக்கின்றார். நாம் தேடும் பொழுது இறைவன் நம்மை தம்மை நமக்கு வெளிப்படுத்துகின்றார். ஆகவே செபத்தில் என்ன நடக்கின்றது? நாம் இறைவனை கண்டடைகின்றோம், இறைவனை பெற்றுக்கொள்கின்றோம், இறை அன்பை முழுமையாக நாங்கள் அனுபவிக்கின்றோம்.
அந்த இறை அன்பு நமக்கு கிடைத்த பிறகு நமக்கு ஏதாவது தேவைப்படுமா? அதுக்கு மேல தேவைப்படாதுல்ல. ஆனா இந்த கிடைப்பதை நாம நாங்க நமக்கு நம்மிடம் வைத்திருக்க முடியாது. இரண்டு வாரங்கள் மூன்று வாரங்களுக்கு முன்பு ஒருவரோடு பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அவங்க சொன்னாங்க, அத அந்த பரலோக மந்திரத்துல நம்ம ஒரு செபம் சொல்றோமே, எனது அன்றாட உணவை எனக்கு தந்தருளும், எங்களுக்கு எதிராக எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல. அந்த போல என்று சொன்னா என்னது? ஆ? நம்ம எப்படி மன்னிக்கின்றோமோ அதே போல எமது குற்றங்களையும் மன்னித்தருளும் அப்படின்னு சொன்னா நம்ம எப்படி மன்னிக்கின்றோமோ அதே போலதான் இறைவன் நமது குற்றங்களை மன்னிப்பாரா? மன்னிப்பாரா மட்டுமல்ல, நம்ம ஆபிரகாமை போல கடவுளோட பார்கெயின் பண்றோம், தெரியாம பார்கெயின் பண்றோம், ஒவ்வொரு நாளும் பார்கெயின் பண்றோம், ஒவ்வொரு முறையும் பரலோக மந்திரத்தை சொல்லும் பொழுது பார்கெயின் பண்றோம். என்ன பார்கெயின்? ஆண்டவரே ஐம்பது பேர் இருந்தால் அழிக்க வேண்டாம். அதுபோல நம்ம எப்படி பார்கெயின் பண்றோம்? ஆண்டவரே நான் மன்னித்தால் தயவு செய்து என்னை மன்னியும். அது மட்டுமா? நான் மன்னிக்காத பட்சத்தில் கையெடுத்து கும்பிடுற ஆண்டவரே தயவு செய்து எனது குற்றங்களையும் மன்னியாதிருப்பாயாக, இல்லையா? அதைத்தான் நம்ம சொல்றோம் இல்லையா? நம்ம எதுக்கு நெகட்டிவாக பார்ப்பானே, நெகட்டிவா விட்டுருவோம். நம்ம பாசிட்டிவா பார்த்தா இறைவன் நான் செய்யும் அனைத்து செயல்களையும் மன்னிக்கின்றார். அப்ப நான் என்ன செய்யணும்? மற்றவர்கள் ஏதாவது செய்தால் அதை மன்னிக்காமல் என்னால் இருக்க முடியாது. அதுதான் குவாலிட்டி. ஆரம்பத்தில் சொன்னேன்ல, it is not about the quantity, it's about the quality. இறை விழுமியங்கள், இறை நன்மைத்தனங்கள் எவ்வாறு நான் எனது வாழ்வில் பெற்றுக்கொள்கின்றேனோ அதே போல அதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள நான் அழைக்கப்படுகின்றேன். கிறிஸ்துவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, செபம் என்பது இறைவனிடம் நான் கேட்கும் ஒரு விடயம் அல்ல. நான் இறைவனோடு ஒன்றிக்க இறைவனிடம் மன்றாடும் ஒரு விடயம். நான் செபிக்கும் பொழுது இறைவன் தனது தூய ஆவியை, தனது பிரசன்னத்தை, தனது அன்பை என்னுடன் பகிர்ந்து கொள்கின்றார், எனக்கு வெளிப்படுத்துகின்றார். அதே அன்பை நான் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள இறைவன் என்னையும் உங்களையும் அழைக்கின்றார். அந்த வல்லமையை இந்த திருப்பலி வேளையிலே நாங்கள் வேண்டி மன்றாடுவோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.